கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது உன் கையில் இருப்பது என்ன? யோவான் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வாக்கியம் சொல்கிறது, அவன் கையில் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு, அவை எம்மாத்திரம்? தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஒரு மனிதன் தன்னிடம் இருப்பதை கொண்டு பெரும் காரியங்களை செய்து சாதிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். சிலர் பெரும் பணம் வந்த பின்புதான் தொழில் தொடங்க வேண்டும் அல்லது பெரும் சாதனைகள் தேவனுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். பெரிய காரியங்கள் வந்த பின்பு தேவனுக்காக ஏதாகிலும் செய்யலாம் என்பது தவறு. தேவன் மோசேயை இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்த அழைத்த போது தன்னிடம் ஒன்றும் இல்லையே என்று நினைத்தார். ஆனால் தேவன் உன் கையில் இருப்பது என்ன என்று கேட்டார். வெறும் கோலை மட்டும் வைத்திருந்த மோசே தேவ பலத்தோடு 6 லட்சம் புருஷர்களை வழிநடத்தினார். அந்த கோலினுடைய மகிமை என்ன என்று எண்ணி பார்க்கும்போது அந்த கோலின் மூலமாக எத்தனை பெரிய அதிசய கிரிகளை நடந்தன என்பதைதான் அறிந்திருக்கிறோம். பில்கேட்ஸ் என்ற அமெரிக்கர் தான் இன்று உலகிலே மிகப்பெரிய பணக்காரர். அவரிடம் இன்று 10 லட்சம் கோடி டாலர் இருப்பதாக மதிப்பிட்டுள்ளனர். ஆனால் 35 ஆண்டுகளுக்கு முன் தன் தொழிலை ஆரம்பிக்கும் போது அவரிடம் வெறும் $40 மட்டுமே இருந்ததாம். இதை வைத்துக்கொண்டு நம்பிக்கையுடன் கணிப்பொறி ஒன்றை தொழிலை தொடங்க என்று சொல்லி ஆரம்பித்தார். மளமளவென்று வளர்ந்து உலகின் மிகப்பெரிய பணக்காரர் ஆகிவிட்டார். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளே, என்னிடம் ஒன்றும் இல்லையே என்று மிக குறைவானது மட்டுமே இருக்கிறது என்று கலங்கி சோர்வடைந்து போகாதே. கர்த்தராக இயேசுவை விசுவாசித்து உன்னிடம் இருப்பதை உன்னையும் அவரிடம் கொடு. அவருடைய கரத்தில் கொடுக்கப்பட்டது எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளது. 5 அப்பங்களை ஆசீர்வதித்து பெருக செய்து 5000 பேரை போஷித்தவர் உன்னிடம் உள்ளதையும் பெருக செய்வார். கலங்காமல் இருப்பதை அவரிடம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட மேலான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு குடும்ப வாழ்க்கையிலையும் தேவன் குடும்பத்தை உயர்த்தி பிடிப்பாராக. அவருடைய கரத்திலே உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். தேவன் பெரிய காரியங்களை செய்யத்தக்க கிருபை செய்வாராக. ஆமென்.